வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் இன்றைய வாழ்வியல் சிந்தனையில் இரண்டிற்கும் நடுவில்தான் என்னும் சிறுகதை. களைத்து வரும் காலை அது தண்ணீர் அருந்தும் வேளைப்பொழுதாம் மாலைப்பொழுதில் மேய்ச்சலுக்கு சென்ற தன் காளை மாடுகளும் பசுமாடுகளும் திரும்ப வரும் அழகினையும் பாசத்தோடு அவைகள் தங்களை வளர்க்கும் எஜமானர் வீட்டை நோக்கி வரும் செயலையும் கண்டிட எதிர்பார்த்திருந்த நிலையில் அவையாவும் மீண்டிடும் பாதையில் உள்ள ஒரு சோலை பூங்காவில் தனியே அமர்ந்து அவற்றின் வருகைக்காக ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே போய் காத்திருந்தார் போடிநாயக்கனூர் அமிர்தலிங்கம் என்பவர். நாளை காலை ஞாயிற்றுக்கிழமை தவறாது வரும் தீபாவளி பண்டிகையும் முன்கூட்டியே தன் வருகையை பட்டாசு சப்தங்கள் மூலமாக ஊரெங்கும் தெருவெல்லாம் தெரி தெரிவித்து கொண்டிருந்தது. களைத்து மீண்ட கால்நடைகளை பத்திரமாக தன் வீட்டில் கொண்டு போய் சேர்த்தார் அமிர்தலிங்கம். விடிந்தால் தீபாவளி. ஆனால் அவரது வீட்டில் மட்டும் கூடி மகிழ்வதற்கு அந்த கால்நடைகள் மட்டுமே. அவையும் அவரிடம் கொஞ்சி குழாவி தங்களுடைய அன்பினை சப்தங்களாக ஒலி செய்து கொண்டிருந்தன. இதே கடந்த ஆண்டில் தம் மனைவி மக்களோடு தீபாவளியை ஆனந்தமாக வரவேற்று கொண்டாடியது அமிர்தலிங்கத்திற்கு ஞாபகத்திற்கு வந்தது. பாசத்தில் அமிர்தலிங்கம் அதை நினைத்து திக்குமுக்காடி கொண்டிருந்த கடந்த காலங்களை நினைத்து பார்க்கையில் அவரது தொண்டை குழிக்குள் ஏதோ ஒன்று அடைத்தது போன்ற உணர்வும் அவர்தம் கண்களில் நீர்த்துளிகளும் வரப்பெற்றன. தனிமை அவரை வாட்டினாலும் தனது தன்மான உணர்வால் அதை சரி செய்து கொண்டும் கால்நடைகளை வைத்து கொண்டு பொழுதுபோக்கியும் ஜீவனத்திற்கு அவற்றின் வழி ஏற்பாடு செய்து கொண்டே பொதுநலத் தொண்டில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டும் தன் மீது உண்மையாய் அன்பு செலுத்துவோரிடம் மட்டிலும் பழகியும் வந்தார். எப்பொழுதும் தன் கௌரவத்தை ஒருபோதும் இழக்காமலேயே.
அமிர்தலிங்கம் பெரியவர்க்கு ஒரு மகளும் ஒரு மகனும் இருந்தனர். மனைவி கலாவதி அனைவரிடமும் முழு பாசம் செலுத்தி நேசித்து வந்தாள். தன் வீட்டவர்கள் எவரிடத்தும் தம்முடைய கவனிப்பில் ஒருவருக்கு ஒருவர் கூடுதல் குறைச்சல் எதுவும் செய்வதில்லை. மகள் மலர்விழியும் மகன் அகிலனும் தந்தையின் கடின உழைப்பு ஊதியத்தால் ஒரு குறையும் இல்லாது வளர்க்கப்பட்டனர். அதனால் எவரும் மகுடிக்கு மயங்கிடும் பாம்புகளாய் படமெடுத்தும் ஆடினர். அவரால் இயன்ற அளவில் கடன் பெற்றாவது அவர்களை நன்கு படிக்க வைத்து முன்னேற்றினார் என்றே சொல்லலாம். வாழ்வில் முன்னேறிட பிள்ளைகளுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தவர்தான் அமிர்தலிங்கம் அவர்கள். மகள் மலர்விழியை நல்லவன் என்று நினைத்து ஒரு வசதி உடைய முகிலன் என்பானுக்கு திருமணமும் செய்து வைத்து தன்னால் இயன்ற அளவில் யாவும் குறையின்றி செய்தார். மகன் அகிலனுக்கும் உயர்கல்வி பட்டங்களை எட்டிட வழிவகையும் செய்தார். மகன் அகிலன் கடைசி வரையில் தனக்கு உறுதுணையாக எல்லா வகையிலும் இருப்பான் என்ற நம்பிக்கையில் தன்னால் முடிந்த வரையில் காத்திட்டார். மகன் அகிலனோ தந்தையிடம் ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்தே ஆரம்ப நாள் முதல் காத்திருப்பான். எனவே தந்தையிடம் தற்போதும் இருக்க மனம் இல்லாமல் வேலை கிடைத்தவுடன் வடநாட்டு மாநிலத்தில் தன் விருப்பப்பட்டவளையும் மணந்து கொண்டு வேலை வாய்ப்பின்படி அங்கேயும் குடியேறிவிட்டான். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் முடிந்தவுடன் மனைவிக்காகவே போடிநாயக்கன் ஊரிலேயே அமிர்தலிங்கம் தம் சொந்த பிழைப்புக்காக அங்கே வாழ்ந்து வந்தார். வசதி படைத்த மாப்பிள்ளை முகிலனுக்கோ தம் மனைவி மலர்விழி கொண்டு வந்த பிறந்த வீட்டுச் சீதனங்கள் போதவில்லை என்று கருதினான். தற்போது மகனும் தந்தையிடம் இல்லாது போனதால் மாமனார் வீட்டையும் தன் வசப்படுத்திட மனைவி வழி பல காரணங்கள் காட்டி அபகரித்திட எண்ணினான். சூழலை பிறர் வழி அறிந்த மகன் அகிலன் திடீரென்று தன் தந்தையிடம் தனக்கு வடமாநிலத்திலேயே வேலை நிரந்தரமாகிவிட்டது, எனவே இங்கு அடிமனை வாங்கி பெரிதாக வீடு கட்டிட வேண்டும் என்பதால் பெற்றோர் இருவர்களையும் தன்னுடன் வந்து தங்கிடும்படியும் வீட்டையும் மற்றும் பயன்படுத்தும் பொருள்கள் யாவற்றையும் விற்று பணத்துடன் உடன் வந்து சேரவும் என்று செய்தியும் அனுப்பியிருந்தான். இதனை பிறர் வழி அறிந்த வீட்டு மாப்பிள்ளை முகிலன் மாமன் மாமியரை போட்டிக்காக தன்னுடன் வந்து தங்குமாறும் வீட்டிற்கு அழைத்தான். தங்களுக்கு விரைவில் பேரனோ பேத்தியோ ஓரிரு மாதங்களில் பிறக்க உள்ளார்கள். எனக்கும் தாய் தந்தையர் இல்லாததால் எங்களை பாதுகாத்திட தங்கள் இருவரின் உதவி வேண்டும் என்று செய்தி அனுப்பியதுடன் பலமுறை நேரிலும் மன்றாடி வந்து அழைத்தான். மகள் மகனின் பாசங்கள் வெவ்வேறு ரூபத்தில் வந்து அமிர்தலிங்கத்தையும் அவர் மனைவியையும் சிந்திக்க வைத்தது. கொண்டான் கொடுத்தான் வீட்டில் அடைக்கலம் ஆவதும் சுயநல சுயநலனுக்காக மருமகனிடத்தும் மகனிடத்தும் தாம் அடைமானம் ஆவதையும் யோசித்தவர் இறுதியாக தன்மான உணர்வு அதை தடுத்திட யாவற்றிற்கும் தம் மனது அளவில் ஆலோசித்து முட்டுக்கட்டை போட்டுவிட்டார். பிள்ளைகளுக்காக எப்பொழுதும் இறுதி வரையில் பாசத்தின் காரணமாக செய்து கொண்டே வந்தால் தங்களை எல்லா வகையிலும் முழுமையாக இழக்கச் செய்துவிடும் என்றும், மேலும் வாங்கி வாங்கி அத்தகையோர் பழக்கப்பட்டவர்கள் தங்களின் சுய கௌரவ கௌரவம், உழைப்பு, தன்மானத்தை இழந்து போய் எதிர்காலத்தில் துன்பப்பட நேரிடுமே என்றும் யோசித்தவர் இதையெல்லாம் அவர்களும் தாய் தந்தையர் ஆகின்ற போதுதான் உண்மை நிலையை உணர்வார்கள். அவர்கள் அதை உணரும் வரையில் நாம் செய்து கொண்டும் புரிய வைத்து கொண்டும் வாழ்வது என்பது இயலாத காரியமாகும் என்று சிந்தித்த அமிர்தலிங்கம் எதற்கும் இடம் கொடுக்காமல் மனது அளவிலும் செயல் அளவிலும் தள்ளியே நின்று வாழ்ந்தார். வாழ்வுக்கு போக தமது சொத்து மீதம் இருக்குமேயானால் அது நமது பேரப்பிள்ளைகளுக்கு உதவிடட்டும் என்ற நம்பிக்கையில் தன்மானத்துடன் தன் முடிவின்படியே வாழ்ந்தார். ஆனால் உறவை நீக்கி வாழ்வ வாழும் சூழல் ஆயிற்று. மகளுக்கும் மகனுக்கும் பேரப்பிள்ளைகளும் பிறந்தனர். அதனால் தாய் கலாவதியோ உழைப்பு உழைப்பு, கடமை கடமை என்ற பாசத்தின் பிணைப்பால் இரு பிள்ளைகளின் வீட்டிலும் பாதுகாப்பிற்காக மாறி மாறி சில வருடங்கள் தம் கணவர் அமிர்தலிங்கத்தை தனியே விட்டுவிட்டு தங்க வேண்டியதும் ஆயிற்று. பாசம் ஒரு பக்கம், தன்மானம் ஒரு பக்கம், இருவரையும் அலைக்கழிப்பதால் நிரந்தரமாக எங்கும் இருக்காமல் அமிர்தலிங்கம் மட்டும் தம் கால்நடைகள் பராமரிப்பு உழைப்பு என்ற வகையில் தன்மானத்துடன் தனியே வாழ்ந்திட்டார். தற்போதும் பிள்ளைகளுக்காக பல ஆண்டுகள் தம் மனைவி கலாவதியையும் பிரிந்தே வாழ்ந்து வருகின்றார். பாசத்தின் காரணமாக தாய் கலாவதியோ அங்கே பிள்ளைகளுக்காக தன்னையே இழந்து வருகின்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பெற்ற மகன் அகிலனோ தமக்கு வீடு கட்டிட உடனடியாக தந்தை உதவிடவில்லை என்ற தன்மானம் வந்து குறுக்கிட தந்தை பாசத்தை மட்டும் நீக்கியே வாழ்ந்தான். ஏட்டுச் சுரைக்காய் இனி கறிக்கு உதவிடாது என்ற எண்ணத்தில் அவ்வாறு தந்தையை வெறுத்தான். வீட்டு மாப்பிள்ளையோ பிறர் சொத்தை மேலும் அடைந்திட பாசத்தை காட்டுவது போல் நடித்து மனதளவில் உறவை வெறுத்தே வாழ்ந்து வருகின்றான். உலகில் பலர் இப்படித்தான் தன்மானம் உணர்வுக்கும் பாசத்திற்கும் இடையே தத்தளித்து வாழ்ந்து வருகின்றனர். நம்மால் இனி இயலாது என்பதை அமிர்தலிங்கம் தமது மௌனத்தால் உணர வைத்தார். பேசினால் வார்த்தைகள் எல்லை மீறக்கூடும் என தெரியும் போது தங்களது உரையாடலில் விடை கொடுப்பதும் ஒழுக்கமாகிய தன்மானம்தாம் என்பதை உணர்த்தினார் தமது செயலில். தன்னை இழந்தாலும் தமது பாசங்களுக்காகவே என்று தாய் கலாவதியும் கணவரை பிரிந்தே வாழ்ந்து வந்தாள். வாழ வேண்டிய நேரத்தில் சிலர் சேர்ந்து வாழ்வதில்லை பாசங்களின் அன்பு தொல்லைகளால். எனவே இக்கதை நிகழ்வின் வழி எவரும் உணர வேண்டியது, வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையில் நடக்கும் ஒரு வகை போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் நீ உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் நீ உறவை இழப்பாய் என்பதால் பாசம் தன்மானம் இரண்டிற்கும் நடுவில்தான் நம் வாழ்க்கையே என்பதை நினைவு கொண்டு அதற்கேற்ப வாழ்வோம். நன்றி.